அப்படின்னு சும்மா கதறு கதர்னு கத்திட்டு இருக்காப்புல நம்மளுடைய அதிபர். என்னடா மேட்ரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதிபர் சொல்கிற ஒவ்வொரு மேட்ருமே வந்து அவரை இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு மேட்டராகத்தான் இருக்கும் அப்படின்னு அவராக நினச்சிக்கிறாப்புல. ஸோ அவரை வந்து இன்னொருத்தர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஃபேமஸ் ஆகி கூட்டிகிட்டு இருக்காராமா. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். என்னடா அப்படின்னு பார்க்கும்போது திரள் நிதி, இந்த 1000 பேர் 1000 ரூபா, இதை கூட உங்களால் கொடுக்க முடியலையாடா? ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு கூட்டத்தின் போது ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போது ஒவ்வொரு முறையும் பிச்சை எடுக்கணுமாடா, இதை கூட கொடுக்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறிட்டு இருந்தாப்புல நம்மளுடைய அதிபர். அதாவது நம்ம சாட்டை சொல்லியிருந்தாப்புல இந்த ஒரு திட்டத்தில் வந்து 230 பேர் 240 பேரை தான் வந்து காசு கொடுத்துருக்காங்க இந்த 1000 பேர் 1000 ரூபா திட்டத்தில் அப்படின்னு சொன்னாப்புல. நான் கேட்குறேன், இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை நடத்துறதுக்கு, அதுவும் எங்கே புர்ஜ் கலிப்பாவில் அரபு அமீரகத்தில் வந்து அவ்வளோ பெரிய டவரில் விளம்பரம் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒளி வாங்கி சின்ன கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதிபருடைய ஃபோட்டோவை அங்கே போடுறாங்க. ஏன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நம்ம அதிபர்கிட்ட, ஆனால் இந்த 1000 ரூபா 1000 பேர் இதுவே வந்து யாரும் தரல அப்படின்னீங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கூட்டங்கள், அதாவது பொதுக்கூட்டங்கள், அதன் பிறகு அறிமுக கூட்டங்கள், பிரச்சார மேடைகள், எங்கே பார்த்தாலும் பிரம்மாண்டமான எல்லாமே கூட்டங்கள் நடக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா விளம்பரத்தை பார்க்கும்போது இந்தியாவில் தாண்டி புர்ஜ் கலிஃபாவிலே வந்து நம்ம ஒளிவாங்கியோட சின்னம் தெரியுது. ஸோ அதை எடிட் பண்ணாங்களா என்னன்றது தெரில, பார்க்கலாம் அது உண்மையா என்னவோ அதுவும் தெரில. ஒரு பக்கம் பார்க்கும்போது உண்மை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இவ்வளோ காசு உங்களுக்கு எங்கேருந்து வருது? அதாவது நேர்மையாக நீங்கள் கட்சி நடத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சியினுடைய வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாக வந்து விட முடியுமா சீமான் அவர்களே? அதாவது தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு கட்சியுமே வந்து எங்களை மாதிரி கட்சி நடத்தல, மிக நேர்மையான ஒரு கட்சி அப்படின்னு நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை வந்து சொல்கிறீங்க. நாங்கள் பிரபாகரன் அவர்களுடைய, எனக்கு ஒரு விதத்தில் தான் வந்து சீமான் ஏதாவது கழட்டி அடிக்கணும் அப்படின்னு போல தோடும். அதாவது வந்து தன்னுடைய குடும்பத்திற்காக வாழணும்னு நினச்சிருந்தா வாழ்ந்துருக்கலாம், தன்னுடைய சொந்த சந்தோஷத்துக்காக வாழணும்னு நினச்சிருந்தா வாழ்ந்துருக்கலாம். தன்னுடைய குடும்பம், சொத்து, சுகம், சந்தோஷம் எல்லாத்தையும் ஒரு கடுகளவு கூட ஒரு சுயநலமே இல்லாமல் தன்னுடைய இனத்திற்காக, தன்னுடைய இன விடுதலை மட்டுமே என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அதாவது தன்னுடைய இனத்திற்காகவே அத்தனையும் தியாகம் பண்ண ஒரு உன்னதமான ஒரு தலைவன். என்னை பொறுத்தவரையிலும் தலைவன் அப்படின்னா பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அவருடைய பேரை சொல்லி நீ பொறுக்கி திங்கிற, ஏமாற்றி திங்கிற, அடுத்தவன் வயிற்றுல அடித்து திங்கிற அப்படிங்கும் போது தான் வந்து எனக்கு அடிவயிறில் எரியுது. நான் கேட்க வர கேள்வி ஒன்றே ஒன்று தான். ஸோ அவர் வந்து அவ்வளோ தியாகம் பண்ணார், நீ என்னத்தை கழட்டுன?
நீ என்ன தியாகம் பண்ண? அதாவது வந்து இலங்கை மக்களுக்காகட்டும், ஈழத்தமிழர்களுக்காகட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காகட்டும், நீ என்னத்தை கழட்டு, நீ என்னடா தியாகம் பண்ண? உன் பொண்டாட்டி புள்ளியை விட்டுட்டு போய் போராடினியா? ஒரு வெங்காயம் இல்லை. பொண்டாட்டியும் நல்லா தாங்குது, பிள்ளையும் நல்லா தாங்குது, அவங்களுக்கு தேவையான சொத்தையே வந்து எல்லாத்தையும் சேர்த்து போட்ட. அதாவது அந்நியாருக்கு வந்து ஏதோ பதவி கொடுத்துட்டு இருக்க, பையனை வேறு எலெக்ஷனில் நிற்க வைக்க போகிற. ஆனால் நீ பேசுகிற வந்து அவருடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துகிற விதமாக வந்து ஒரு கட்சியை நடத்துறியா அப்படின்றதா வந்து கொடூரத்திலும் கொடூரமான ஒரு கோபத்திற்குரிய விஷயமாக சீமானை பொறுத்தவரையில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபி வந்து நம்ம அதிபருடைய பி டீமா, அதாவது பிஜேபியோட பி டீம் யார் யார் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம அதிபரே வந்து வெட்ட வெளியாக வந்து சொல்லி விட்டாப்புல, பிஜேபிக்கும் நாங்கள் தான் ஸ்லீப்பர் செல்லு, எங்களுக்கு அவங்க தான் ஸ்லீப்பர் செல்லு அப்படின்ற மாதிரி வெட்ட வெளியாக வந்து சொல்லியிருக்காரு நம்ம அதிபர். அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய தம்பியா ஒரே ரத்தமா ஒரே தாட்ஸில் பயணிக்கிறாங்களாம். யார் யார் நல்லா அந்த வார்த்தையை கவனமாக கவனிச்சுக்கோங்க. சீமான் அவர்களும் பிஜேபியும் வந்து ஒரே தாட்ஸில் தான் பயணிக்கிறாங்களாம். இது உண்மைங்க. அவனுங்க மதவாதத்தில் வந்து பயணிக்கிறானுங்க, இவனுக்கு இனவாதத்தில் பயணிக்கிறானுங்க. ரெண்டுமே வாதம் தான், வெறி தான். ஸோ தமிழ் அப்படின்ற ஒரு வெறியில் இவனுங்க திரியிறானுங்க, அவனுங்க மதம் அப்படின்ற ஒரு வெறியில் திரியிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே ரத்தம் தான் அப்படின்றத நான் சொல்லிங்க, நம்ம அதிபரே வந்து சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திராவிட கிராவரத்தெல்லாம் தூக்கி போட்டாராமா, திராவிட வெங்காயம் வேலை பண்ண தூக்கி போட்டாராம். யாரால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம அதிபரால். இவரை பார்த்துதான் வந்து அவர் தமிழ் தேசியமே பேச ஆரம்பிச்சாராமா. டேய் ஏன்டா எப்பட்றா இப்படிலாம் உங்களால் பேச முடியுது? அந்த மனுஷன் பண்ண அந்த 3-4 வருஷத்தில் பண்ண விஷயங்களுக்கு அந்த அவர் கொண்டு வந்த சாதனைகள் ஏதாவது 1% உன்னால் வந்து ப்ராக்டிக்கலாக மேடைகளில் பேச முடியுமா? அதாவது ஏடிஎம்கேவோடைய இந்த தேர்தல் அறிக்கையை பாருங்க, மத்திய அரசிட்ட வலியுறுத்துவோம், அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே ஒழிய, நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் செஞ்சுருவோம் அப்படி தாம் தூம் திமுக மாதிரி இவங்க அடிச்சு விட்ருக்க மாட்டாங்க. நீ திமுக பக்கமும் சப்போர்ட் பண்ற, மோடி நின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோன்ற, பிஜேபிக்கும் வந்து சப்போர்ட் பண்ற, ஆக மொத்தத்தில் நீ யாரு அப்படின்றது உனக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இவர் சொல்றாரு, இவருடைய தமிழ் தேசியத்தை தான் அவர் பேசுறாராம். இன்னொரு விஷயத்தை பேசியிருந்தாரு, கனிமொழி அவங்க கூட வந்து சீமான் பேசுற தமிழ் தேசியத்தை தான் பேசுறாங்களாம். ஆக மொத்தத்தில் வந்து சீமான் தான் வந்து அந்த என்ன சொல்றது கொள்கையினுடைய ஊற்று, தமிழ் தேசியத்தினுடைய ஊற்று. இவரை பார்த்து தான் வந்து எல்லாருமே காப்பி அடிக்கிறாங்க, இவர் மட்டும்தான் வேற லெவல் அப்படின்ற மாதிரி அவராக சொல்லிக்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், அதன் பிறகு பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆகட்டும், எல்லாருமே வந்து இவருக்காக தான் வந்து வேலை செய்கிறாங்களாம். அதாவது எனக்காக வந்து கட்சியில் 1000 இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க, எனக்காக தம்பி வந்து அங்கே ஒரு இளைஞர் வேலை செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம அதிபர் அவர்கள். ஸோ என்ன நமக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, கொஞ்சம் கூட வந்து ஒரு தலைமை பண்புக்கான ஒரு அறிகுறிகளும் ஒரு தகுதிகளும் கொஞ்சம் கூட இல்லாத ஒரு மனுஷன், சும்மா வாயை மட்டுமே வச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை நம்பி இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் இல்லை. ஸோ குறிப்பாக வந்து இளைய சமுதாயம் பின்னாடி போகுது அப்படின்றது தாங்க மிக வருத்தமான ஒரு செய்தி. என்னைக்காக இருந்தாலும் சீமானுடைய உண்மையான முகம் அந்த இளம் ரத்தங்களுக்கெல்லாம் தெரிய வரும். அப்போது காரி துப்பிட்டு வருவாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஆனால் சீமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, தம்பிகள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது ஏடிஎம்கே கூட 34 இடங்களில் தான் வந்து அவங்க சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அவங்க ரெட்டலைக்கில் கொடுத்துருக்காங்க, ரெட்டலையில் நிறுத்திருக்காங்க. பட் சீமான் பார்த்தீங்க அப்படின்னா 39 தொகுதியிலும் நிறுத்தியிருக்காரு. இந்த திராணி யாருக்காவது இருக்கா? டிஎம்கே கூட 22 சீட்டு தான் வந்து நிறுத்தியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழர், நாம் தமிழர் பார்த்தீங்க அப்படின்னா 39 இடத்துலையே வந்து தனிச்சு போட்டிடுறாங்களே, இது தைரியம் இல்லையா, கெத்து இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்துக்கு பிரயோஜனம்? என்னத்துக்கு பிரயோஜனம்? அதான் டாக்டர்ஸ்க்கு வந்து நாங்கள் இவ்வளோ பாதி பேர் ஏதோ மருத்துவர்கள், 15 பேர் 20 பேர் மருத்துவர்கள், நாங்கள் எது கொடுத்தீங்க? அவங்ககிட்ட தான் காசு இருக்குது, அவங்க தான் செலவு பண்ணுவாங்க. கட்சிக்கு உண்மையாக உழைச்சி உனக்கு சீட்டு கொடுப்பியா? அவங்ககிட்ட காசு இல்லைன்னா நீ சீட்டு கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். எவங்கிட்ட காசு இருக்கோ அவனுக்கு தான் நீயும் சீட்டு கொடுக்குற. அதே போல தான் நீயும் மற்றவர்கள் போல தான் வந்து திமுக போல தான் நீயும் கட்சி நடத்துகிற. எவன் டொனேஷன் கொடுக்குறானோ, எவன் வந்து தேர்தலுக்கு வந்து செலவு பண்ண காசு இருக்கோ அவனுக்கு தான் சீட்டை தூக்கி கொடுக்குறிய ஒழிய மற்ற அடிமட்ட தொண்டனுக்கு எவனுக்காவது நீ கொடுத்துருக்க, எவனையாவது மதிச்சிருக்க? ஒரு வெங்காயமே இல்லை. ஆனால் வாயை மட்டும் கேட்டீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு 4000 கிலோமீட்டர் போகும், இந்த பக்கம் ஒரு 4000 கிலோமீட்டர் போகும். அவ்வளோ பெரிய வாய் சீமானோடைய வாய். வாயை மட்டுமே வச்சு பொழைச்சிட்டு இருக்கக்கூடிய ரெண்டே பேர் யார் தெரியுமாங்க இந்தியாவிலேயே? ஒன்று மோடி, இன்னொன்று நம்ம சீமான். நம்ம திமுகட்ட வாயெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, பாவங்க. நம்ம ஸ்டாலின் அவரே ஏதோ பாவம் ஏதோ கொஞ்ச நாளைக்கு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து நம்ம சின்னவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு, சுற்றுப்பயணம்லாம் போயிட்டுருக்காரு, அது வேற கதை. ஆக மொத்தத்தில் சீமான் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி, அயோக்கிய அப்படின்றத தாண்டி வேற ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க. ஓகே, தான் முடிஞ்சிருப்போன்ற கிளம்புறது நான் பா.